காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, எல்லாத்தையுமே சொல்கிறாரு. ஆமாம், அந்த பொண்ணை எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அந்த பொண்ணை நான் தெரியாமல் அந்த மண்டையில் அடிச்சிட்டேன். அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, திட்டுவாங்கல்ல. ஆனால் அந்த பொண்ணு என்னை திட்டவே இல்லை. அப்படியே பார்க்குறாங்க. பரவாயில்லைங்க, ஒன்றும் இல்லை, தெரியாமல் தானே பட்டுச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பொண்ணை அப்படியே பார்த்தேன். எங்கேயாவது ஐஸ் கட்டி இருக்குமா, போய் நான் எடுத்துகிட்டு வரட்டுமா, உங்கள் வீட்டில் ஐஸ் கட்டி இருந்தால் எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சு, எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை இப்போ கேட்டோன்னே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி சிரிப்பே வந்துருச்சு. அப்புறம் நானே கடைக்கு போனேன். போயிட்டு ஐஸ் கட்டி வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே அப்படியே ஒத்தர மாதிரி வச்சு விட்டேன். அந்த பொண்ணு கண்ணை பார்த்தேன். அப்பா என்ன அழகு, என்ன பார்வை, என்னால் மறக்கவே முடியாது. வாழ்ந்தா இந்த பொண்ணு கூட தான் வாழணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறார். ஓ, இதெல்லாம் வேற நடந்துச்சா, சூப்பர் சூப்பர், சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா இருக்கு, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணை பார்த்தேன்னா பார்த்தோன்னே அந்த பொண்ணு போயிடுச்சு. அப்புறம் நான் எப்பவும் போல் ஒர்க் பண்ண போயிட்டேன். ஈவினிங் வருது அந்த பொண்ணு வந்துட்டு சொல்லுது, இங்கே பாருங்க காயெல்லாம் சரியாயிடுச்சு, நீங்கள் அதை நினச்சி வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடுது. அப்போ தான் தோணுச்சு எனக்கு, அந்த பொண்ணு என்னை மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, எப்போ லவ் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுவா மூணு மாதம் கழிச்சு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது மூணு மாதம் கழிச்சு சொன்னீங்களா? ஏன் பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சிடுச்சு, அப்புறம் எதுக்கு சார் மூணு மாதம் கழிச்சு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நிறைய காரணம் இருக்குது. அந்த பொண்ணு பின்னாடியே போவேன், சுற்றுவேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா. அந்த பொண்ணு எங்கே படிக்குது, என்ன பண்ணுது எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் எனக்கு மூணு மாதம் டைம் தேவைப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு விஜய். எங்கள் வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி எல்லாரையுமே வந்து அந்த பொண்ணு நல்லா பார்த்துக்கும், சூப்பராக பார்த்துக்கும், நல்லா அடிக்கடிக்க வீட்டுக்கு வரும். அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு நாள் பர்த்டே, வீட்டுக்கு வந்தது. வந்துட்டோன்னே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சாக்லேட் கொடுக்குது. இந்த குழந்தைங்கள்லாம் கொடுப்பாங்களே அந்த மாதிரி. அப்படியே மாடிக்கு வந்தது. அந்த பொண்ணு வரத்துக்கு முன்னாடி அப்படியே அந்த கொலுசு சவுண்டு கேட்டுது. அப்படியே திரும்பி பார்த்தேன். பார்த்தா சூப்பராக வருது. இந்தாங்க எனக்கு இன்னைக்கு பர்த்டே, சாக்லேட் எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓ சூப்பர் சூப்பர், அப்புறம் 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 என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுவா அந்த பொண்ணு வந்து சாக்லேட் கொடுத்தது. கொடுக்கும்போது நான் என்ன பண்ணேன், அப்படியே போக விடாமல் லாக் பண்ணிட்டேன். என்ன என்ன சாக்லேட் மட்டும் தான் கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். வேற என்ன கொடுப்பாங்க, சாக்லேட் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சு. எனக்கு வேற வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அந்த பொண்ணு வேற என்ன தர முடியும், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா, உன் கூட காலம் ஃபுல்லாக வாழணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பார்க்குது அந்த பொண்ணு. உனக்கு என்னை பிடிச்சிருந்தா நீ ஓகே சொல்லு, இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கு நிலா என்ன தெரியுமா சொன்னாங்க, அப்படியே பார்த்தாங்க. நான் ஓரமாக வந்துட்டேன். திரும்பி நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமாக சந்தோஷப்பட்டேன். அப்படியே நான் நிலாவை அப்படியே தூக்கிட்டேன். தூக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக சுற்றினேன். சுற்றிட்டோடனே என்ன அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஜாலியாக பேசிக்கிட்டு சுற்றிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி, அப்புறம் என்ன நடந்துச்சு? அதான் மூணு மாதம் நல்லா சுற்றணும், ஈஸியாக அங்கே இங்கேன்னு எங்கே பார்த்தாலும் சுற்றுவோம். உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நான் நிலாவை கூட்டிகிட்டு அப்படியே பைக்கில் ஒரு ரைடு போனால் போதும், அப்படியே வந்து அவங்க அப்படியே கட்டி பிடிச்சிட்டு வருவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். அப்போ அந்த டென்ஷன் எல்லாமே எனக்கு குறைஞ்சிரும். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு நிலாவை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், நீங்கள் வெண்ணிலான்னு தானே சொன்னீங்க, என்ன நிலான்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. வெண்ணிலாவை தான் நான் நிலான்னு அப்படி ஷார்ட்டாக கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓ அப்படியா, சரி சரி. அப்புறம் வேற என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறம் என்ன, நல்லா சுற்றணும், சுற்று சுற்றணும், எல்லா இடத்துக்கும் போவோம். அது மட்டும் இல்லை, அப்படியே வருவாங்க காவேரி. அப்படி பார்த்துட்டு போனாங்கன்னு வச்சுக்கோ, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சூப்பர் சூப்பர், உங்கள் கதையை கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கே. நீ வெண்ணிலா எங்கே இருக்க, வெண்ணிலா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. அப்படியே அழறாரு. நீ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு எதுக்காக கொடுத்த, என் கூட எவ்வளோ சந்தோஷமாக பழகின, நீ தானே என்னோட உலகம் நான் நினச்சேன். உன்னை நீ போட்டிருக்க அந்த கம்பல், அந்த கண்ணு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. நீ தான் என்னோட உலகம்னு நான் இருந்தேன், கடைசியில் என்னை விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழறாரு. அதை பார்க்கும்போது அப்படியே காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ, இவரோட காதல் கதை ரொம்ப சோகமாக இருக்கும் போல இருக்கு, இவ்வளோ பாசம் வச்சிருக்காரு, அப்போ இவர் எவ்வளோ அன்பாக இருந்திருக்காரு, இவரை போய் நம்ம முரட்டுத்தனமாக திட்டுறாரு நம்ம நினச்சிட்டோமே, இவரும் நல்லவர் தான் போல இருக்கு, ஏதோ ஒரு சூழ்நிலையால் இவர் இப்படி மாறி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. உலகத்தில் எந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சாலும் சரி, என்னோட வெண்ணிலா மட்டும்தான் எனக்கு. என் வெண்ணிலா என் மனசுக்குள்ளேயே தான் இருக்கா. அவள் என்னை விட்டுட்டு போயிருக்கலாம், ஆனால் அவளோட நினைவுகள் எதுவுமே என் என்னை என்னை விட்டு போகலை. ஏன்னா நான் அவ்வளோ விரும்பினேன், அவள் கூட வாழணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டேன். அது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போச்சு. அதனால தான் அதுக்கப்புறம் எனக்கு வெறுப்பு வந்துச்சு. எந்த பொண்ணை பார்த்தாலும் பிடிக்கல. உன்னை பார்த்தா கூட எனக்கு பிடிக்காது, ஏன்னா உன் வாய் உனக்கு ஜாஸ்தி, நீ பேசியே கொள்ளுவ. எங்கள் வெண்ணிலா பேசாமலேயே இருப்பாள். எனக்கு பேசாமல் இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போது நம்ம ஏதாவது யார்கிட்டயா சொன்னால் கொஞ்சம் கோவமாக சொல்லுவோம், ஆனால் அவள் பொறுமையாக அழகாக எடுத்து சொல்லுவாள். அதை அப்படியே கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் என் வெண்ணிலாவை.